வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, பலருக்கு நான் உதவி செய்கிறேன். ஆனால் என்னை யாருமே புரிந்து கொள்ளவில்லை. நான் கேட்பேன், ஏதாவது உதவி செய்யட்டுமா என்று. ஆம், நீ என்ன செய்தாய் என்று சொல்லிவிடுவார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு ஆபத்து என்று வரும் பொழுது நான் தான் உதவி செய்திருப்பேன். அதை ஏன் மறந்து விடுகிறார்கள்? நான் என்ன அவ்வளவு தவறு செய்தேன்? என் வாழ்க்கையில் நான் செய்ததை யாரும் ஞாபகமும் வைத்துக் கொள்ளவில்லை, என்னையும் ஞாபகமும் வைத்துக் கொள்ள விரும்பவில்லை. தேவைப்படும் பொழுது உபயோகப்படுத்திக் கொள்கிறார்கள். தேவையில்லாத பட்சத்தில் என்னை ஒரு தூக்கி போட்டு ஒரு குப்பையாகத்தான் பார்க்கிறார்கள். என்னுடைய தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய கவலைகளை சுமந்து கொண்டு இருக்கிறாய். ஏதாவது ஒரு வழி வராதா? நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்காதா என்று. தங்கமே, நிச்சயமாகவே உன் வாழ்க்கையில் நிம்மதி பிறக்கும். நிறைய கஷ்டங்கள் வந்தது, ஆனால் இனியும் கஷ்டங்கள் வராமல் நானோ உன்னை பார்த்து கொள்கிறேன். இதுவரைக்கும் உன்னை பார்த்து கொள்ள யாருமே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உன்னை தாய் என்று சொல்ல நான் இருக்கிறேன். உனக்கு தாய், தந்தை, உறவு, நல்ல ஒரு நண்பன் அனைத்துமாக நான் இருப்பேன். இதற்கு முன்பு கஷ்டம் மட்டுமே பட்டாய், இனி சந்தோஷம் மட்டுமே பட போகிறாய். உன்னுடைய அனைத்திற்கும் இனி நான் பொறுப்பாக இருந்து நல்லதை செய்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கப் போகிறேன். இந்த வாராகியை நம்பு. நீ எந்த அளவுக்கு நீ கவலையுடன் இருந்தாயோ அந்த அளவு நீ இனி சந்தோஷமாக இருப்பாய். எப்பொழுதுமே உன் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.